லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
உங்கள் வப்பாட்டிகள் நலமா? சரி, நான் விஷயத்துக்கு வருகிறேன். அன்பு கவிதைகள். ஒன்று ஒன்று ரெண்டாச்சு, ஒன்று அழுகி நாளாச்சு.
ஏன் அழுகிறாச்சா? எனக்கு ஒண்ணுமே கிடையாது. உள்ள அவ்வளோ தொட்டு பாரு, சும்மா பாலிசா இருக்கும். அப்படி தலையை தள்ளி பாரு வந்து மேடா இருக்கும்.
மேடா இருக்குமோ?
வந்து தூங்குறியா வந்து வந்து
தலைவர் திமிங்கலம் தானங்கோ ஆறு கடலுக்கே.
ஓகே, தலைவாணி போட்டுவீங்க.
ஆமா வைக்கேன், தலை விட்டு வைக்கேன், உனக்கு எல்லாம் ஊற்றி வைக்கேன்.
நாங்கள் நாங்கள் பண்ணுவோம் லொல்லு, செத்த பிள்ளை நாரப்பிள்ளை கணேசனின் சொல்லு.
ஏ அவரை படி இழுக்க, அவர் பாவம்ல, அவர் அவர் வீடியோ பக்கமே வர மாட்டேக்கார்ல.
சரி, உங்களுக்கு சில கவிதைகள். பூனைக்கு இருக்குது மீசை, உங்களுக்கு எது மேல இருக்குது ஆசை?
எனக்கு ஒரு ஆசை இருக்கு,
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
நீ ரகசியமாக போன் போட்டு நான் சொல்கிறேன் உனக்கு.
ரகசியம், ரகசிய காதலியா?
ஆ ஆ
நியூஸ்ல கிளப்புவாங்க ரூமரு, யோ டோமரு.
டோமன் என்னது என்ன?
டோமர்னா
டோமர்னா அது ஒரு வார்த்தை.
இல்லை டோமர் சொன்னியா இப்போ நீ
டோமர்னா என்ன சொல்லுது?
அசிமன் வார்த்தையா?
அசிங்கமா போடா டோமர் எப்படிம்பாங்களா, அதான் டோமர்.
அவன் சொல்ல நீ சொல்லிட்டு டோமர் நீ டோமர் என்ன அர்த்தது?
அதானே டோமர்னா டுபுக்கும்பாங்களா, போடா டுபுக்கு, அந்த மாதிரி ஒரு டோமர்.
அந்த மாதிரி இது ஒரு டோமர்.
படி.
தோசையை ஊத்துவாங்க மாவு கலக்கி, போயா யோ சாவுகிராக்கி.
போடுறா.
நான் சாப்பிட்றாக்கியா?
இந்த சாவுற அலையிற கிராக்கிமாங்கல்ல, அதான் சாவுற.
நான் சாப்பிட்ற கிராக்கி அப்படிதானே? கழுத பையல போயேன்.
புல் புல்டோசர்ல எடுப்பாங்க மண்ணு, நீ ஒரு மாட்டு சாணத்தை தின்னு.
நீ தின்னல மாட்டு சாணம் இன்னும் இன்னும் இருக்குவா?
அது கழுத விட்ட ப்ரோ.
இன்னும் ஒரு மாடு.
உனக்கு மாட்டு சாணம் மாட்டு சாணம் அம்மா மனித சாணம் எல்லா சாணம் கலக்கி வச்சு உனக்கு இட்லி சுட்டு தரேன், இட்லி தின்னு. ஆ
Osama bin Laden two point O, சின்ன குறுக்கு சந்து, Tamil Nadu.
Osama bin Laden two point ஓவா?
ஓ டூ
டூ பாயிண்ட் ஓ.
இது என்ன ஒசாமா?
பாயிண்ட் ஓ
ஒசாமா அண்ணனா தம்பியா தங்கச்சியா மாமனா மச்சானா இது?
அவர் பையன்.
ஆ ஒசாமா பென்லேடன் வந்துட்டே தான் இருக்கு. என்ன
என்ன ரெண்டா இருக்குங்க,
ஏ வரும் அந்த
குடுக்க விழுந்துருமோ?
என்ன ஏதோ ஒரு வித்தியாசமாக இருக்கு. அப்படிடும்
வெடி வெடி தீ குச்சிருக்க
என்ன பாருங்க, ஏ பேயில வெடி அனுப்பிவிட்டுருக்கான் பாரு.
எவரு எவரு வீட்டுக்காரு தூக்கிக்கிட்டு அங்க அந்த சைடுல ஒரு படம் இருக்கு.
பாருங்க. ஆ
ஏ அவ்வளவுக்கு அமிச்சிட்டோம்.
என்னல படம் என்ன பாருங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
இதுல இது அசிங்கமா படம் கிடையாது. இது பாருங்க எப் எப்படி அதான்
அசிங்கமான படம் கிடையாது. அங்க பாருங்க,
வத்தல் வச்சு ஒட்டி இருக்கு.
அவன் என்ன
அங்க அந்த சைட்ல பாருங்க.
ஆமா
காட்டிட்டீங்களா போங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு.
என்னது முடிஞ்சி?
ரிமாண்ட்.
வாய் கழுவுங்க உங்க வாய. ஒரு லிமாண்டு கிமாண்டு கிடக்காங்களா போகலாம்ல. எப்போ பார்த்தா உள்ள போன பண்ணுங்கணும்.
அசிங்கமா
பதினஞ்சு நாள் லீவு.
இல்ல நண்பர்களே, நான் உள்ள போனேன் என் மணி ஆனதுன்னா நான் வரமாட்டேன். ஆமாம், வேலை போவான்.
ஆமா,
நாங்களும் வாரோம். தனி சைடுல போட்டுருங்க.
என்ன கை அது இந்த இந்த வத்தல் வெடி அனுப்பி வெடி அனுப்பிடுங்க பாருங்க.
தீ இப்படி இருக்கான் பாருல,
ஆ வெடி பற்ற வைக்கணுமா பாருங்க. வெடி தலைவரே ஜாமான் வெடிச்சு வைங்க. ஜாமான் என்ன சொல்கிறேன்னா, இதை வந்து அப்படியே உருட்டி இப்படி வச்சுக்கணுமா, இப்படி இப்படி உருட்டி இப்படி வெடிக்க வைக்கணுமா.
தெளிவா எழுதிருக்க மாட்டான்
ஜாமான் பீஸ் பீஸாக போகணுமா. அப்படியே ஜாமானத்தையும் வச்சு உன் வாயில் வச்சு வெடிக்க வைக்க. இதோட சூப்பராக இருக்கும் உனக்கு. தப்பையில
தலைவரே, உங்கள் உறைந்து விட்டால் எதை வைத்து உடைப்பீர்கள்?
ஏ
சூரியன் இது கத்தி, கடப்பாறை, சுத்தியல், எதை வச்சு உடைப்பீங்க?
ஆ
அது ஐஸ் கட்டியா உறைஞ்சிட்டு வைங்களேன், எதை வச்சு உடைப்பீங்கன்னு கேட்காங்க.
ம் ம்
கத்தியை வச்சு உடைப்பீங்களா, கடப்பாறை வச்சு உடைப்பீங்களா, இல்லை சுத்தியில வச்சு உடைப்பீங்களான்னு கேட்காங்க.
கடப்பாரை வச்சு உடைப்பேன். இல்லை நீ ஏன் அந்த கடை வயசான கடப்பாரை வாங்கின கடப்பாரை ஸ்ட்ராங்காக இருக்குல்ல, கொண்டு வா, அதை வச்சு உடைக்கணும்.
உங்க அப்பாட்ட வாங்கிருவீங்களோ?
அடுத்து
நீங்கள் டேஸுக்கு எத்தனை?
கேஸ் பண்ணுமா
சரி ரைட்டு. அழகிய ஓவியங்கள்.
பார்த்தேன், கன்றாவியா இருக்கு. ஓவித்த பாரு,
வணக்கம், பாய் பாய் தலைவரே.
அது கீழே கீழே பாக்கி வைக்கி.
இல்ல நான் கீழே எழுதியிருக்கு பாருங்க.
தலைவரே போட்டடா போடா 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 போல லூசு பையல முட்டா பையல.
போடா போடா.
மெஸ் பாண்டி பாண்டு நாகர் நாகல் நாயகன் நகர் ரோடு துபாய் திண்டுக்கல். துபாய் திண்டுக்கலா? இல்லை உங்களுக்கு லெட்ரு இல்லை, எனக்குன்னு லெட்ரு வாய்ப்பு இல்லை. நீங்கள் பாரு, துபாய் திண்டுக்கல்லாம்.
புது மாஸ்க்கு.
என்னடா மாஸ்க் இது? இந்த மாதிரி
லைட்டா உங்க மூக்கு கிட்ட வச்சு உதறுங்க லைட்டா.
வத்த பொடியா குங்குமமா?
மோந்து பாருங்க லைட்டா.
நீ மோந்து பாரு. சி மாஸ்க், நீ மாஸ்க் பாருங்க.
இன்னும் பத்திக்கு
சும்மா இல்லை.
ஒரு கை எடுக்காதீங்க, நீங்க பத்தி போட்டுருவேன்.
கையில
சரி, இந்த லெட்டர் பாருங்க.
அது
டிக்டாக் துணை, டிங்கு டிங்கி டாங்கு துணையா? டிங்கி டாங்கு துணை என்ன?
டிங் டாங் துணை மணி.
டிங் டாங்கு என்னது? ஓ அதா டிங் டாங் துணை. சரி தலைவரே விஷயத்துக்கு வாரேன்.
பாரு
சரி தலைவரே விஷயத்துக்கு வாரேன். இது இதுக்காக தான் டேஞ்சராக இருக்குது.
பண்ணிட்டான்.
ஆ ரொம்ப நாளாக எனக்கு க காதலன் வழியாக காது வழியாக இருந்து அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு.
கல்யாணம் ஆகல இருந்தது,
ரெண்டு மாதம் காதில் அழுக்கு, ரெண்டு மாதம் காதில் அழுக்கு
எடுக்கல.
தேங்கி இருந்திருக்கு.
எடுக்கவில்லை. இல்லை குளிச்ச காதில் அழுக்க எடுங்கம்ல பேரமும் ரெண்டு மாதம் காதில் அழுக்கு எடுக்கலையா? அதுக்கு நான் என்ன செய்யறதுக்கு?
போய் எடுத்து விடுங்க.
வாசனை என்ன ஆச்சு?
ஆ பாரு, ரெண்டு மாசமா க அழுக்க எடுக்கவில்லை. அதனால் உங்கள் உங்களுடைய
ஆயுதம்
உங்களுக்கு அனுப்பி விடலேண்ணா. என்னது அனுப்பியிருக்கான்?
கை
நாத்த பையன் காதலுக்கு அதற்குங்க என்னது உள்ள அனுப்பியிருக்கான்?
பர்ஸ் கையை வச்சு எடுங்க.
அட பேயில போவான்.
பாரு, ஏ
என்னங்க இவ்வளோ அழுக்கு வச்சிருக்கான். நீ காதுல நீ இவ்வளோ அழுக்கு வச்சா உன் கீழே எவ்வளோ அழுக்கு இருக்கும்? ஆ சொல்ற புத்தளை பிடிச்சிருக்கான் தாரம் வச்சு ராவி எடுல செத்தா பயல சி.
கிறிஸ்தால புருசு
அதனால் உங்களுக்கு அனுப்பி உள்ளேன்னு இதை வச்சு சப்பிட்டா இருக்குன்னு வச்சு எப்படின்னா செத்தா பயல மூஞ்சி மோரையும் பாரு.
நீங்களும் அள்ளுக்கிடுங்க.
கீழே போவான்ல, காதில் அழுக்கு இருந்தானே அங்கே தான் இருக்கணும், கீழே அழுக்கு இருந்தானே நான் தான் இருக்கேன் உங்களுக்கு. எல்லாம் நான் தான் கிடைச்சேன் உங்களுக்கு. ம மருந்து அனுப்பி உள்ளே ஒரு ஒரு தோட்ட பாஸ் மாஸ்க்கு அனுப்பி இருக்கிறேன். அந்த மாஸ்க்கை எதுக்கு நீ போடு? இந்த மாஸ்க்கை, இந்த அழுக்கு மாஸ்க்கை பெண்ணி பயல எவனுக்கு எடுத்தாலும் அழுக்கு மாஸ்க்கு அழுக்கு சட்டி நம்மளுக்கு தான் அனுப்பிவிட்றானுவோ.
அது மாஸ்க் மாதிரி இல்லை. கேமரா கேமரால பார்க்கும்போது மாஸ்க் மாதிரி இல்லை. அது கேமரால பார்க்கும்போது மாஸ்க் மாதிரி இல்லை. சும்மா
எங்கேயோ ஒன்று ராவி இருக்கான் உண்டு மாஸ்க்கை உண்டு இல்லை. அது மருத்துவ மருத்துவ அனுப்பி உள்ளேன். ஒரு ஒரு தடவை மாஸ்க்கை மாஸ்க்கை அனுப்பியிருக்கிறேன். அவருக்கு கொரோனா பாசிட்டிவ். கொரோனா எங்கனுவா பாரு, படி,
வந்து பாருங்க கொரோனா இருக்கா இல்லையான்னு.
பேர் படிங்க.
பேரை படிக்கணுமா? இப்படிக்கு ஐ
ஐ இல்ல ஜட்டி
சட்டி
ஜட்டி
ஜாக்சன்.
சட்டி ஜாக்சன் கோளாறு கோளாறு செஸ் கோளாறு செஸ்வின்
அதான் நீ நீங்க உங்க லாங்லேயே படிங்க, அப்படின்னா ஏதோ கெட்ட வார்த்தை எதுவும் உள்ள வரும்.
ஜஸ்வின்
ஆமா,
கோளாறு செஸ்வின் அறிவு அறிவு கொழுந்து அரி அறிவு கொழுந்து அரியான். பார்த்தீங்களா? எல்லா பேரும் குண்டகம்னா பேர் வைக்கணும். ஆ பேர் ஒழுங்கான பேர் வைக்கணும்.
உண்டக மண்டக கழுத்துல கண்டக.
எனக்கு லெட்ரு போட்டாலே எனக்கு ஏதாவது குழப்பி குழப்பி லெட்ரு போடுறானு எனக்கு பேரை போகலாம். மிக்க நன்றி. உங்கள் லெட்டர்லாம் பார்த்து நான் ரொம்ப பூரிச்சு ரொம்ப குளிர்ந்து எனக்கு ஒரு மாதிரியாக வருது. இப்போ இப்போ லெட்டரை முடிச்சுக்கிறேன்.
ஆதியா வருது.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு பாட்டு படிக்க. ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. ஏயில போன கள்ளத்தையும் போடாங்க.
இவன் தான் போட்டான்.
இல்ல வசனம் என் ஐட்டத்துக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டு உங்க இதை நைட்டை பிசுக்கி பலாப்பழம் தண்ணியை குடிச்சிருவோம்.
நான் போல
ஆமா
உங்க ஐட்டத்துக்கு எதாவது ஆயிட்டுனா உங்க ஐட்டத்தை நாங்க பாத்துக்கிறோம்.
சரி நண்பர்களே, இந்த பாட்டு யார் படிக்காருன்னா எங்க ஐயா என்ன பார்த்து படிக்காரு. ஏன்னா இவனு படுத்துற பாட்டுக்கு எங்க ஐயா என்ன பார்த்து படிக்காரு நண்பர்களே. ரைட் நண்பர்களே, எல்லாத்துக்கும் வணக்கம், கும்பிடு, நமஸ்காரம்.
கும்பிடு கோவிந்தசாமியின் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.